வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து Swaraj 744 FE tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துறேன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Swaraj 744 FE tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2016 மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கொண்ட மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த Swaraj 744 FE டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 48 HP power கொண்ட வண்டிங்க. பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. ரிவர்ஸ் PTO ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டாப்பு, பெட்டு, பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க. ஒரிஜினல் பெயிண்ட் எங்கேயுமே ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காதுங்க. வண்டியினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன். ஃபுல் வீடியோவுமே ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முடிய முழு தகவலும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த டிராக்டரை வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. PTO வந்து 5 பார்ட்டி ரிவர்ஸ் PTO ஆப்ஷனில் இயங்கக்கூடிய PTO power கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு 42 கத்தி ரோட்டாவேட்டர், 5 கொத்து 9 கொத்து டெய்லர், பேலர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. வண்டி பார்த்திங்கன்னா பக்காவான மெயின்டெனன்ஸில் ஒரு கைப்பட ஓடிய வண்டிங்க. 4 டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. இந்த டிராக்டர் தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் வேலகவுண்டம்பட்டி அருகில் தான் ஒரு டிராக்டர் கரெக்டாக இருக்குதுங்க. Swaraj 744 FE tractor கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3,75,000 ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்பட்ட விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய டிராக்டர் கரெக்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Swaraj 744 FE டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.